Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பழைய புடவையை பயன்படுத்தி அழகான கால் மிதி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கால் மிதி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஊசி நூல் எதுவுமே தேவையில்லை, ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க இந்த அழகான கால் மிதியை நம்ம வீட்டில் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த அழகான கால் மிதி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ration கடையில் தரக்கூடிய பழைய புடவை தான் எடுத்திருக்கேன். இந்த புடவையை இந்த மாதிரி மூணாக மடித்து எடுத்துக்கோங்க. மடித்ததுக்கப்புறமா இதை இந்த மாதிரி கத்திரிக்கோலால் நம்ம கட் பண்ணலாம். இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னாலே போதும். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 8 பீஸ் கிடைக்கும். இப்போ இந்த கட் பண்ண இடத்துலேருந்து நம்ம இதை கிழிக்க வேண்டியதான். இந்த மாதிரி ரெண்டு கையை பயன்படுத்தி நீங்கள் கிழிக்கும்போது இது ஈஸியாகவே கிழிக்க வரும். இந்த மாதிரி எல்லா துண்டுகளையுமே தனித்தனியாக நம்ம கிழிச்சு எடுத்து வைக்கலாம். ஒரு புடவையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிழிக்கும்போது உங்களுக்கு 8 பீஸாக இந்த துணி கிடைக்கும். நம்ம கட் பண்ணி எடுத்திருந்த துணிகளை இந்த மாதிரி சுற்றி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அப்போது அந்த துணிகள் தெத்து பிடிக்காமல் இருக்கும், நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம இந்த கால் மிதியை செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி ஒரு துணியை எடுத்து அதில் ஒரு முடிச்சு போட்டு விடுங்க. முடிச்சு போட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி துணியை கையில் எடுத்து இந்த மாதிரி முடிச்சுக்கு அடியிலோட்டு துணியை விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நான் இன்னொரு வாட்டி கூட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி துணியை கையில் எடுத்து இதை அப்படியே திருப்பி அடியிலோட்டு இந்த துணியை மேலே எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு ஓட்டையிலேருந்தும் துணியை அடியிலேருந்து மேலே எடுத்தீங்க அப்படின்னாலே போதும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தெரியலாம், ஆனால் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் இடைவெளி விட்டே லூஸாக பின்னிக்கோங்க. அப்போதான் நம்ம இதை அடுத்த சுற்று பின்னும்போது இந்த இடைவெளியில் விட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லைன் நான் பின்னி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்த லைன் பின்ன ஆரம்பிக்கணும். அதுக்கு இந்த மாதிரி நம்ம கடைசியாக பின்னுனதை அப்படியே விட்டுக்கோங்க. கடைசியாக நம்ம பண்ண லைனை விட்டுட்டு அதுக்கு அடுத்த துளை வழியாக நீங்கள் அந்த துணியை விட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பின்னல் அழகாக வரும். இப்போ இந்த மாதிரியே எல்லாத்தையும் பின்ன வேண்டியது தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லைன் நம்ம பின்னி முடிச்சாச்சு. இப்போ இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கத்துக்கு நம்ம அப்படியே முதல்ல பண்ணது மாதிரியே ஒவ்வொரு துளை வழியாக நம்ம அந்த துணியை விட்டு எடுக்க வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துணி எண்டு வரைக்குமே நம்ம பின்னியாச்சு. இப்போ அடுத்த துணி எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஓரத்தோட இன்னொரு துணியோட ஓரத்தையும் எடுத்து வச்சு இந்த மாதிரி மடித்து விட்டு இது லைட்டாக கட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஓட்டை கிடைக்கும். இப்போ ஒரு ஓட்டை வழியாக இன்னொரு துண்டை எடுத்து விட்டுக்கோங்க. விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து விட்ட அந்த துணியோட நுனிப்பகுதியை எடுத்து அந்த ஓட்டைக்குள்ளே எடுத்து விட்டு எடுத்தீங்க அப்படின்னா இந்த துணி நமக்கு ஜாயிண்ட் ஆகி கிடைக்கும். பாருங்கள், ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம மறுபடியும் பழையது மாதிரியே பின்ன வேண்டியது தான். பாருங்கள், ஜாயின் பண்ணுறதை நான் இன்னொரு வாட்டி காமிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு துணியோட ஓரங்களையும் எடுத்து வச்சு லைட்டாக மடித்து விட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு துணியோட துளை வழியாக இன்னொரு துணியை விட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம விட்டு எடுத்த துணியோட நுனிப்பகுதியை எடுத்து அதே துணியில் உள்ளே விட்டு எடுத்தீங்க அப்படின்னா துணி ஜாயிண்ட் ஆகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பாதி mat பின்னி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் பின்னதுக்கப்புறமா பார்க்கலாம். இந்த கால் மிதியை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்திலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கடைசி பீஸையுமே ஜாயின் பண்ணி செய்ய ஆரம்பிச்சாச்சு.
நம்ம கடைசி பீஸ் செய்யும்போது இந்த மாதிரி கொஞ்சம் துணி இருக்கும்போதே நம்ம இதை முடிக்கலாம். எப்படி முடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம முடிச்சு விட்டதுலேருந்து ரெண்டு ரெண்டாக எடுத்து வச்சு இந்த துணியை அடியிலேருந்து மேலே எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நம்ம முன்னாடி செஞ்சது மாதிரியே தான். ஃபஸ்ட் வந்து ஒவ்வொரு துளை வழியாக எடுப்போம். முடிக்கும் போது பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக சேர்த்து அந்த துளை வழியாக அந்த துணியை விட்டு எடுக்கணும். அவ்வளவுதான். இந்த லைன் ஃபுல்லாகவே நம்ம இந்த மாதிரியே ரெண்டு ரெண்டு பீஸாக சேர்த்து விட்டு எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்குமே நம்ம வந்தாச்சு. இப்போ கடைசியாக இந்த ரெண்டு துளை வழியாக இந்த துணியை விட்டு அப்படியே மேலே எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அப்போ நமக்கு ஒரு முடிச்சு ஃபார்ம் ஆகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் முடிச்சு போட்டாச்சு. வேணும்னா நீங்கள் இன்னொரு முடிப்பு கூட இதில் போட்டுக்கலாம். இப்போது மிச்சமாக இருக்கிற துணியை நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு துளை வழியாக விட்டு வெளியே எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு துளை வழியாக விட்டு வெளியே எடுத்துட்டு கடைசியாக முடிச்சு போட்டு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு இந்த துணி கலந்து வராது. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக நம்மளோட கால் மிதி தயாராகிடுச்சு. உங்ககிட்ட பழைய துணி இருந்தது அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எவ்வளவு காசு கொடுத்து கடையில் வாங்கினாலும் இந்த மாதிரி நம்ம கைகளாலேயே செஞ்சு அந்த பொருட்களை நம்ம வீட்டில் பயன்படுத்தும் போது அதோட சந்தோஷமே தனி தான். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.